வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல லண்டன்ல வந்து ஒரு ஈழத்தமிழருடைய கடை ஒன்றுல வந்து அ ப- பிரித்தானிய போலீசார் வந்து அதிரடியாக சோதனை நடத்தி அங்கே இருந்த நாற்பத்தி ஒன்பது வயதான ஒரு ஈழத்தமிழ் பின்புலத்தை கொண்ட பெண் ஒருவரை கைது செய்திருக்கிறார்கள். அ விசா காலம் முடிவடைந்த பின்னர் சட்டவிரோதமாக அவர் வந்து அந்த கடையில வேலை செய்து வந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிற நிலையில அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் ஒரு விடயம். ரெண்டாவது வந்து அந்த கடைக்காரர் தமிழ் ஈழத்தமிழ் கடைக்கார அ, முதலாளிக்கு வந்து அ, கிட்டத்தட்ட நாற்பத்தையாயிரம் பவுண்ட்ஸ் வந்து அபராதம் விதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அ சோகமான செய்தி மாதிரி இருக்கும். ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், எங்கள்ட ஈழத்தமிழர்களை பொறுத்த வரைக்குமே வந்து ஈழத்தமிழர்கள் ஆரம்பத்தில் வந்து போற சொல்லி நாடு ஒவ்வொரு நாடா போனார்கள். சரி போயிட்டோம். அதுக்கு பிறகு அது வந்து ஒரு கட்டத்தில் வந்து சரி பண்ணியிருக்கணும். என்னத்தைன்னு சொல்லி சொன்னால், அ எப்படி நாங்கள் அடுத்தவர்களோட வீட்டுக்குள்ள போறது, நாட்டுக்குள்ள போறது அப்படின்றது. இது வீடு வீட்டுக்குள்ள போற மாதிரி தான். இப்போ நீங்க யாழ்ப்பாணத்தில் போனீங்கன்னா திடீர்னு கேட்டு திறந்து வீட்டுக்கு முந்தி கேட்டு திறந்து கொண்டு வந்து கோணடிப்பார்கள் வாசல்ல இருந்து. என்ன தண்டை வேலை முடியணும் அப்படின்ற மட்டும்தான் வேண்டிய நினைப்பா இருக்கு. அதே மாதிரி தான் இங்கேயும். நாங்கள் அவண்ட நாட்டு சட்டத்திட்டங்கள் இதில் பற்றி எது எந்த கவலையும் இல்லை. எங்களுக்கு எங்கண்ட வேலை முடிஞ்சா காணும். எங்கண்ட வேலை என்னண்டா, சுற்றி இருக்கிறவெல்லாம் வெளிநாடு போயிட்டா வெளிநாடு போட்டு தான் கூட உழைக்கலாம், வெளிநாடு போட்டு தான் வாழலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டே யாழ்ப்பாணத்தில் கொண்டு வந்தாச்சு. சரியா? ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்குள்ளேயே அந்த மைண்ட் செட் வந்தது. என்ன, யாழ்ப்பாணத்துல இருந்தெல்லாம் ஊர்ல இருந்தெல்லாம் உங்களை நீங்க உயிரோட இருக்கலாம் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரியே ஒரு மைண்ட் செட்டே கொண்டு வந்துட்டாங்க எல்லாரையும் பிறப்பி. கொண்டு வந்துட்டு என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், வெளிநாட்டுக்கே போகணும் மண்டேக்கு எல்லாரும் வந்து வெளிநாட்டு பக்கமே எள்ளப்பட்டு வாருது. வந்துட்டு என்ன செய்யறது? அதுவும் என்ன முறைப்படி வருவீர்களான்னுட்டா இல்லை. சரி வெளிநாட்டு போய் தான் வாழலாமான்னு சொல்லி ஒரு கருத்து வந்துட்டாலும் அதை சரியான முறையில அந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி போனானோடா இல்லை. ஏற்கனவே ஒரு வழி ஒன்று இருக்கும், எழுபதாம் ஆண்டு வழி ஒன்று இருக்கும். அதே வழியில இன்று வரைக்குமே வந்து போய்க்கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. அஹ் இந்தியாவிலேருந்து அங்கே போறார்கள், கொழும்புல இருந்தும் போறார்கள், சிங்கள மக்கள் போறார்கள், வேறு வேறு நாடுகள்ல இருந்தெல்லாம் அஹ் புல அதாவது மேற்குலகத்துக்கு வந்து புலம்பெயர்ந்து இருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையை வந்து அடுத்தவிட நடத்தணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி. அவங்கள முக்காவாசி பேர் எப்படின்னு சொல்லி சொன்னா, படிச்சு பட்டம் பெற்று அந்த அந்த வ- அவ- அவங்க அந்த நாடுகளுக்கு நுழையிறதுக்குரிய தகுதிகள் எல்லாத்தையும் வளர்த்து கொண்டு தான் வந்து போவார்கள். ஆனால் ஈழத்தமிழர்கள் மட்டும் இன்று வரைக்குமே தகுதியெல்லாம் வளர்க்க தேவையில்லை. நான் ஏஜென்சிக்கு ஒரு கோடியோ ஒன்றரை கோடியோ கேட்குறத கொடுத்துட்டு வந்து இறங்குவேன். அப்புறம் இங்கே கோப்பை கழுவி இல்லை ரெண்டு ரெண்டு கடை மூன்று கடையில் உடம்பு அடிச்சு பிடிச்சி வேலை செஞ்சு அஹ் அது உழைச்சி திருப்பி கட்டி அதுக்கு மேலேயும் உழைச்சிட்டு போவேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. இதெல்லாம் ஆரம்பத்தில் வேலை செஞ்சது. தொண்ணூறுகளில் ரெண்டாயிரம் ஆண்டுல ரெண்டாயிரத்தி பத்தில் போனார்கள் கூட நல்லா தான் வந்திருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு இது வேலை செய்ய மாட்டா ஒரு நாளுமே நடக்காது. காலம் இப்படித்தான், இதுதான் விஷயம். அப்போ அதுக்குரிய மாதிரி தான் இதை செய்து கொள்ளணும். இதில் முதல் விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் அந்த நாட்டில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த நாட்டின் சட்டத்திட்டங்களை வந்து அடிப்படையாக வந்து மதிக்கிறதுக்கு கற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு ஆரம்பத்தில் நல்ல மாதிரி என்ன எங்க நேசத்துக்கு இருக்கிறோம், இல்லை இதுதான் புத்திசாலித்தனம், இதெல்லாம் அவன் ஃபாலோ பண்ணுவான், நான் இப்படி தான் இருப்பேன், இப்படி இருந்தால் உழைக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆரம்பத்தில் எல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் அதுக்கு பிறகு தான் வந்து அது இந்த இது தெரியும். ஆஹ் உங்களுக்கு தெரியும் பிரித்தானியா பற்றி. பிரித்தானியக்காரன் வந்து உலகத்தில் எண்பது நாடுகளை வந்து ஆண்ட ஒரு ஆள். கிட்டத்தட்ட உலகத்தின் பாதிக்கு மேலே ஆண்ட ஒரு குடும்பம். அ ஒரு பெரிய நாடு. அப்ப அப்படி இருக்கேக்க, அவனுக்கு உள்ள சூழ்ச்சி, உள்ள கள்ள வேலை எல்லாம் உங்கள விட நல்லா தெரியுமே. விளங்குதா? அப்ப உங்கள விட நல்லா கள்ள வேலை தெரிஞ்ச ஒருதன், ஒருதனுக்கு நீங்கள் வந்து உங்களோட கள்ள வேலைய காட்டுறன்றது வந்து ஈஸியானது இல்ல. அப்படி நீங்க செ- க- செஞ்சும் அவன் விட்டுட்டு இருக்கான்னு சொல்லி சொன்னா இன்னும் ஆபத்து. ஏன் தெரியுமா? அவன் உங்கள வச்சு வேற ஏதோ பிளான் பண்ணி வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். இவ்வளவு காலம் அதுதான் நடந்திருக்குது. ஆனா எங்க எங்க நாங்கள் எப்படி நெஞ்சு கொண்டு வந்தான்னு சொன்னா, நாங்க இங்கெல்லாம் ஈஸியா மதிப்பீடுலாம் வந்துருவோம் அப்படின்ற மாதிரி நினைச்சது. ஆனா அவன் பிளான் பண்ணி அவன் அவன் ஏதோ செஞ்சிருக்கான். நீங்க யோசிச்சு பாருங்க, அவன் இலங்கையை ஆண்டவன் தான். ஏன் ஒரு கட்டத்துல வந்து சுதந்திரம் கொடுத்தவன்னு சொல்லி சொன்னால், அவனுக்கு தெரியும் என்ன தொடர்ந்து நாட்டை அப்படியே வச்சிருந்தான். அதாவதுன்னா வருக வேண்டியதான் வருகி போட்டு விடுவோம். தொடர்ந்தும் நாங்களே சுதந்திரம் கொடுக்காம கட்டுப்பாட்டுல வச்சிருந்தா, இத காரணம் காட்டி இலங்கையில இருக்கிறவன் தன்னை நாட்டுக்கு வந்துருவான், லண்டன்ல வந்து இறங்கிடுவான்றதுக்காகத்தான் அவன் வந்து கட்டாயமா அதை வெட்டி சுதந்திரம் என்ற போர்வையில உண்ட தள்ளி வழியில தள்ளி விட்டோம். எல்லா எல்லாத்தையும் திருடி போட்டு. அப்ப அப்படி அவ்வளவுக்கும் சூழ்ச்சியா செய்யக்கூடிய ஒருத்தர்ட்ட நீங்க வந்து வித்தியாசம் தெரியாமல் மோதுறதோ, இல்லது அதுக்குள்ள இறங்குறதெல்லாம் வந்து பிரியோசனம் இல்லைன்னு தான் சொல்லுவோம். உண்மையை சொன்னா பிரியோசனம் இல்லை. உங்களுக்கு இதெல்லாம் தற்காலிகமான ஒரு வெற்றியை தற்காலிகமாக, அதாவது என்ன, உங்களோட ஒரு தலைமுறைக்குள்ள தான் வந்து இது இதெல்லாமே நிற்கும் ஒழிய, நீங்கள் அங்க போய் என்ன எல்லாம் உழைச்சேன்னு நீங்க இப்ப நீங்க நிக்கிறீங்களா வெளிநாட்டு போனா எல்லாம் உழைச்சு தள்ளுவோம், பரம்பரையை காப்பாத்துவோம். அங்க ஒன்றும் இல்லை. நீங்க ரெண்டு ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கலாம். இல்லைன்னு நான் சொல்லல. அஞ்சு வேலை செஞ்சு உழைச்சிருக்கலாம், மூணு வேலை செஞ்சு உழைச்சிருக்கலாம். ஏதோ எல்லாம் கட்டி காத்துறோம்னு நீங்களா நினைச்சதெல்லாம் செஞ்சிருக்கலாம். ஆனால் இன்னும் அடுத்தவங்க ரெண்டு நீங்க அங்கே தான் இருக்க போறீங்க. அதுக்கு அடுத்த தலைமுறை தான் வருமில்ல. மொத்தமா அவன் திருப்பி எடுத்துருவான். அதுக்கும் கூட வந்து அவனோட, அதாவது என்ன, உன்னோட பரம்பரை தலைமுறையே வந்து அடிமைப்படுத்தி அவன் வந்து எடுத்துட்டு போயிடுவான். அதெல்லாம் அவனுக்கு சின்ன பிரச்சனை. அ அதுகள் விளங்காமல் செய்து கொள்கிறீர்கள். சரி, இதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி சொன்னால், முதல் விஷயமே இந்த வெளிநாட்டு ஆசை என்பதை நிப்பாட்டணும் ஒன்று. ஏன்னு சொன்னா போதுமான அந்த காலம் வந்து முடியும். அதாவது என்ன, ஈழத்தமிழர்களுடைய மன இயல்புக்கு ஏத்த மாதிரி வெளிநாட்டுக்கு போய் அங்க உழைச்சு நல்லா வர்றான்ற கருத்து தானே. இதுதான் இங்க அடிப்படை. எல்லாரும் நல்லா வரத்தான் போகணும். அப்ப அதுக்குரிய வழி நல்ல வழிதான். ஆரம்பத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட வழி, அ ஈழத்தமிழர் பல யாழ்ப்பாண தமிழர்கள் வந்து போய் நல்லா வந்த வழி வந்து உண்மையிலே சிறந்த வழிதான். நான் இல்லைன்னு சொல்லல. சரியா? அது போன முறைகள் வேற பிரச்சனைகள் இருந்தா கூட, அந்த அதுக்குரிய அந்த இலக்கு வந்து அந்த காலத்துக்கு மிகச் சரியான ஒரு விடயம். அது ஆனால் என்ன, அந்த காலம் வந்து முடிஞ்சுது. இப்ப அந்த மு- அதாவது அந்த காலம் மாறின அப்புறம் அதே தியரியை வச்சுக்கொண்டு திருப்பி திருப்பி அதே இல்ல நான் இப்படித்தான் செய்வேன், இப்படித்தான் நடந்தேன், முந்தி இப்படித்தான் நல்லா வந்தவன் இருந்தா பிரயோசனம் இல்ல. நீங்கள் தான் இப்ப, அதாவது என்ன, எக்கச்சக்கமானவர்கள் அழிஞ்சு கொண்டிருக்கிறோம் ஈழத்தமிழர்கள். தாங்களே தங்களையும் அழிச்சு அடுத்தவனையும் வந்து, அதாவது சுத்தி இருக்கிற அடுத்த ஈழத்தமிழ் தங்களை சுத்தி இருக்கிற தமிழர்களையும் வந்து அழித்துக் கொள்கிறார்கள். அ இது ஒரு நல்ல உதாரணம் என்று கூட சொல்லலாம். சரி, இப்ப இதுக்கு என்ன வழின்னா ஒரே வழிதான். ஏற்கனவே போன பலர் நீங்க அதாவது ஆக முதல் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்ன போன வழியை கேட்டு பாருங்க. அவங்களுக்கு திருப்பி நாட்டுக்கு திரும்பி வரத்தான் விருப்பம். ஏன் தெரியுமா? அவங்களுக்கு விளங்கிது, விஷயம் விளங்குது. ஆனா பின்னுக்கு போறவைக்கு வந்து அது விளங்க போறதில்ல. விளங்குது. அவைக்கு ஈகோ. விளங்குது. ஏற்கனவே முன்னுக்கு போனவன் வந்து போதுமான உழைச்சி வச்சிருப்பாங்க. அவன் வச்சிருப்பான். அவன் அந்த ரிசர்வ்லயே வாழ்ந்துட்டு போயிடுவான். அவனுக்கு ஓகே. அவன் புள்ளியில செட்டில் ஆயிருக்கும். அதெல்லாம் சரியா வரும். அவனுக்கு மற்றது சரியான ஒரு கணக்கு தெரியும். எது வரைக்கும் எங்க நிப்பாட்டணும்ன்றது தெரியும்.
எங்களுக்கு அதுக்கு பின்னுக்கு போனாலும் அது தெரியாது. போயிட்டே இருக்கணும்னு சொன்னா ஓடி ஓடிட்டு இருந்தா தான் இங்க வாழ்க்கை. விளங்குதா? அப்ப அந்த பழகுறது வரைக்கும் அது சரி வராது. அப்ப இங்க என்ன புத்திசாலித்தனமா முடிவுன்னு சொல்லி சொன்னால், நீங்க குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னே போயிருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஊர்ல வந்து அத முதலிட்டு போட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நீங்க ஊருக்கு திரும்புறதோ, இல்ல பிள்ளை குட்டி அங்க விட்டுட்டு நீங்க வர்றதா மொத உண்மையில இருக்கிறதுக்குரிய வழி. அப்படி இல்லை என்றால், மிக குறைவான ஆட்கள் மட்டும் எடுத்த அந்த ஒரு மிக தைரியமான உழைப்ப முடிவை வந்து நீங்க எடுக்கிறது தயாரா இருக்கணும். இதுவரைக்கும் மிக குறைவானவர்கள் தான் எடுத்திருக்கிறார்கள் இது. அதாவது மேற்குலகத்துக்கு போய் எடுத்தது. ஆனால் அவர்கள் எல்லாருமே அநேகமானவர்கள் நல்லதா வந்திருக்கிறார்கள். என்னன்னு சொல்லி சொன்னால், மொத்தமாக நாடு திரும்புறது. கிட்டத்தட்ட அப்படி ஒரு இதுவரைக்கும் ஐம்பது நூறு குடும்பமாவது அ நாடு திரும்பியிருப்பார்கள் இதுவரைக்குமே. அ கிட்டத்தட்ட இப்ப ரெண்டாயிரத்து பதினொன்று, பன்னிரண்டுல இருந்து இந்த இதுகள் வந்து நடைபெற்றது. ஆனால் என்ன அது வெளியில தெரிய போறதில்லை. நீங்கள் அங்கங்க மட்டும் எங்கேயாவது ஒன்று, ரெண்டு பார்க்கலாம் எப்பன்னு சொல்லி சொன்னால், அ ஊர்ல போ பிரான்ஸ் அண்ணா போட்ட தோட்டம், அந்த தோட்டம் உண்டு. ஆனா இத தாண்டி சைலண்டாக ஒரு அமைதியாக நிறைய பேர் இருக்கிறார்கள். பேசாம குடும்பம் குட்டியோடயே இங்க வந்துடுவார்கள். ஒரு காணியை வாங்குவார்கள். சின்ன ஒரு இருக்கிற காசை வச்சு தொழில் உண்டு. அளவான உழைப்பு, ஆனால் நிம்மதியான ஒரு வாழ்க்கையா இருக்கும். அ அவங்க அப்படியே வாழ்ந்து கொண்டு போவாங்க. இந்த மாதிரி வாழ்றார்கள் நிறைய பேர் இருக்காங்க. வெளிநாட்டில மொத்தமா திரும்பி வாழ்றார்கள். ஆனா இதுக்கு ஒரு அசாத்தியமான தைரியமானது முடிவு, தைரியம் வேணும். ஏனென்றால் நீங்க திரும்பி போக போறீங்கன்னாலே உங்கள சுத்தி இருக்கிறவன் எல்லாம் பயந்துருவான். பயந்து ஏன்னா அவன் அவன் தன்னை இழுத்துட்டு போற மாதிரி தானே. இப்ப ஊர்ல இருந்து வெளிநாட்டுக்கு வர்றான்னா உங்கள பாராட்டுவான். ஏன் தெரியுமா? இத இன்னும் உங்கள சாட்டி இல்ல உங்கள நினைச்சு ஒரு நிம்மதியோட தானும் வரலாம்ன்ட்டு. சரி, அது ஒரு பயத்து ஒரு அவ- அவன் தன்னை சுத்தி இருக்கிற பயத்தை உங்கள பார்ப்பான். நீங்க ஒரு முடிவு எடுக்கிற வச்சு பார்ப்பான். சரி, அதான் சம எங்கண்ட சமூகம் அப்படித்தான். சரியா? மற்றவன் அப்படித்தான். எங்கண்ட சமூகம் கட்டும் இது இதுல இது. தன் தன்ட பயத்தை அடுத்தவங்கள பார்த்து அவனையும் பயப்படுத்தி தானே இன்னும் பயப்படுற முறை. அப்ப நீங்கள் எப்படி வ- ஊர்ல இருந்து வெளிநாடு போறீங்கன்னு சொன்னா உங்கள பாராட்டுவான். ஆனால் நீங்க ஊர் வெளிநாட்டுல இருந்து ஊருக்கு திரும்புறீங்கன்னா, தானும் பயந்து உங்களையும் பயப்படுத்திக் கொண்டு இருப்பான். இது நிறைய பேருக்கு நடக்குது. அ மற்றது நிறைய பேர் என்ன அப்படி வர வர்ற வரைக்கும் வந்து ஃபோன் பண்றது, அது என்ன இப்படி இல்லாம போச்சு, பிழைச்சு போச்சு, அது அது அப்ப அங்க போயிட்டாங்க, அப்ப நரகத்துக்கு போறீங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். ஒண்ணுமே இல்ல. அடுத்தவன்ட மண்ணுல அகதி, அதாவது என்ன, நீங்க என்னதான் செட்டில் ஆயிருந்தாலும் சரி, அவன் உங்களுக்கு ஏதாவது குத்தி தந்திருந்தாலும் சரி, உங்கள அவன் நூறு வீதம் ஏற்றுக்கொள்ள போறதில்ல. அப்படி ஏற்றுக்கொண்டா கூட ஏற்றுக்கொள்றதுக்கான ஏற்றுக்கொள்றதுக்குரிய தகுதியோ, இல்ல அந்த பொருந்தி வாழ்ற தன்மையோ இல்ல. ஏன்னா நாங்க தமிழாக்கள். விளங்குதா? அப்ப அப்படி இருக்கேக்க அ தேவையில்ல அதுக்கெல்லாம் நான் பொருளாதார சுதந்திரத்துக்காக போனோம்னு சொல்லி சொன்னால், அதன் உண்மையான புத்திசாலித்தனம் என்ன, குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அதை உழைச்சு போட்டு, திருப்பி நாட்டுக்கு வந்து அதை முதலிட்டு சரியான முறையில வாழ்றது தான் உண்மையிலேயே இங்க இருக்கிற நல்ல கெட்டிக்காரத்தனமான முடிவு. ஆனா மிகச்சிலர் தான் அந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். மிச்சமெல்லாம் அங்கேயே போய் அங்கேயே இருக்க. அவன் உங்கள உழைக்கிற மாரி ஆசையை காட்டி காட்டி ஒரு பக்கத்துல தண்ணி போட்டு அடுத்த பக்கத்துல கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து கொண்டிருப்பான். உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அது உங்களுக்கு வந்து தெரியாது. இதான் நீங்க இதான் நடந்து கொண்டிருக்கு. நீங்க எல்லாம் நினைச்சு கொண்டிருக்கீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு நான் நல்லா வாழ்றோம். அப்படியெல்லாம் இல்ல. அது உங்களுக்கு இப்ப அது சின்ன ஒரு குறுகிய இதுக்குள்ள நீங்க பார்க்க உங்களுக்கு அப்படித்தான் தெரியும். எல்லாம் லாபம் எல்லாம் செய்றது, காணி வாங்கிட்ட ஊர்ல அது செஞ்சேன், இது செய்றேன். அ கழுத்து ஃபுல்லா நகை போட்டிருக்கான். இல்ல, அவங்களோட நீங்களும் உங்கள மட்டும் பார்ப்பீங்க. அதாவது உங்க உங்களையும் உங்களோட பிள்ளைய மட்டும் தான் பார்ப்பீங்க. அவன் உங்களோட பரம்பரைய பார்ப்பான். இவன் இங்க இருக்கின்னா ஆசைய காட்டி இப்படியே வச்சிருந்தா, அடுத்த பத்து தலைமுறை வரையும் அடிமைப்படுத்தி போட்டு அவன் அங்க ஃபுல்லா எடுத்துருவான். இதுலேருந்து எத்தனையோ மடங்கு, நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு காச அவன் வந்து எடுத்துட்டு போயிடுவான். உங்கள குற்றம் உணர்ச்சி நீங்க நல்லா வாழ மாட்டேங்க. உங்களோட பரம்பரை தலைமுறை, அதாவது இன்னும் அஞ்சு தலைமுறை, பத்து தலைமுறைய ஏன் மொத்தமா இனி வர்ற அவ்வளோத்தையுமே வந்து அடகு வச்சுட்டீங்கன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். அ இதுதான் கருத்து இதுதான். நீங்க எடுத்துக்கொள்றார்கள் எடுத்துக்கொள்ளுங்க. நன்றி.